Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பருப்பு சாம்பார் தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு நம்ம தேவையான அளவு பாசிப்பருப்பை எடுத்து ஒரு வாணலில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதே நேரத்தில் பருப்பு வந்து கலர் மாறிடக்கூடாதுங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையோ அவ்வளோ எடுத்துக்குங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு குக்கரில் மாற்றிக்கலாங்க. மாற்றிக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அடுத்து பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்து பூண்டு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் அஞ்சு வெங்காயம், தக்காளி பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்துக்கிட்டு இதையும் அரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்து வாணல் வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு உளுந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை அதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். எது சேர்த்துக்கிட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அடுத்து அரிஞ்சு வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை தேலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை அதில் சேர்த்துக்கலாங்க. தக்காளியை சேர்த்துக்கிட்டு தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. நான் வீட்லேயே அரைச்ச சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்க பாசிப்பருப்பை எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம குழம்பு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம சாதத்துக்கு தான் சாப்பிட்றோம் அப்படின்னா தண்ணி அதிகமாக சேர்த்துக்க தேவையில்ல, கம்மியாக சேர்த்துக்கலாம். இல்லை இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் குழம்பு தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான கண்டிஷனில் வச்சுக்கலாங்க. ஒரு ஃபிஃப்டி டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.